Sir Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டிருந்தேன் பாருங்க, அதில் இந்த பல்சர் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து நிறைய வண்டி கொடுத்துட்டேன். அதாவது இரநூத்தம்பத்தோரு வண்டி கொடுத்துட்டு பக்கத்தில் இரநூத்தம்பத்தாறு ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாவது வண்டி கொடுத்துரும் பாருங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்டம் ரெண்டு மணிக்கு வர வரேன்னு வரல. நாங்கள் எல்லாம் ரெடியாகி கிளம்பலாம் இருந்தோம். நேற்றுக்கு வந்தார், பேசி எடுத்துட்டாரு. கிருஷ்ணகிரி பார்த்தோன்னா ஒரு சொன்னோமா வேப்பனம்பள்ளி.
வேப்பனப்பள்ளி.
அங்கேருந்து வந்து எத்தனை மணி அங்கேருந்து கிளம்புனீங்க?
ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்பி.
ஒம்பது மணிக்கு பாருங்கள், ஒம்பது மணிக்கு கிளம்பிறாரு. எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்லுவார் பாரு, அருமையாக பேசுகிறார் பாரு.
எல்லாருக்கும் வணக்கம் சார். நான் கிருஷ்ணகிரி வேப்பனப்பள்ளிலேருந்து வரேன். நேற்று வண்டி பார்த்தேன், இது வீடியோவில் போட்டிருந்தாங்க சார். இது பாட்டு உடனே ரொம்ப கம்மியான ரேட்டு போயிருக்குது, அண்ணங்கிட்ட போனால் இன்னும் நேரில் பேசினா கம்மி பண்ணி தருவாங்க அப்படின்ட்டு நான் வந்தேன். அண்ணா எனக்கு நல்லா க- கம்மி ரேட்லேயே எடுத்து கொடுத்துட்டாங்க சார். இது பதினஞ்சு மாடல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார்.
இதே எங்கள் ஊரில் எவ்வளோம்மா ரேட்டு இது?
எங்கள் ஊரில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கூட முப்பத்தஞ்சு கூட வாங்குவாங்க சார்.
வாங்கிட்டு போகிறாங்களா?
இது கம்மியானதுனால நேரில் இங்கே வந்து எடுத்துட்டேன் சார்.
ஒரு தெலுங்குல வந்து நல்ல ஒரு வார்த்தையை சொல்லலாம். தெலுங்கு சொல்லு. செல்ஃபில்
ஆ சார், எல்லாம் நல்லா இருக்குது. இன்ஜினு எல்லாமே புதுசாக எல்லாமே மாற்றி கொடுத்துக்குறாங்க. ஆயில் சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்குறாங்க, பெட்ரோல் போட்டு கொடுத்துக்குறாங்க, எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துக்குறாங்க சார்.
செல்ஃபில் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? செல்ஃபில்
செல்ஃபெல்லாம் நிறைய நல்லா ஸ்டார்ட் ஆகுதுங்க.
தெலுங்குல மக்களுக்கு யாராவது நல்ல வார்த்தையை சொல்லு. தெலுங்கு தெலுங்கு சொல்லு, நல்ல வார்த்தையை சொல்லு.
అందరికీ పొంగల్ శుభాకాంక్షలు.
அப்படி தெலுங்கு நல்ல ஒரு வார்த்தை சொல்லு சொல்ல தானே.
அது அதுதான் சார், அது நல்லா இருக்குது சார்.
பாருங்க, உண்மையில் நல்ல மனுஷன். ஒன்றும் இவர் வந்து பணக்காரர் கிடையாது, மேஸ்திரி வேலை செய்து செங்கல் சூழல்லாம் இருக்கிறாங்க. அந்த இதில் வந்து பார்த்து பேசி தராங்க. நல்லா இருக்கணும் மேன்மேல எல்லாம் ஆசைங்க. அடுத்த ஸ்டெப்பு கால் எடுப்பியா?
ஆ நெக்ஸ்ட்டு அடுத்த மா நெக்ஸ்ட் மா மந்த் வந்து இங்கே இங்கே தான் கார்டு எடுக்கணும் அண்ணாங்கிட்ட.
நான் எடுப்பேன். விட்டுருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். மனசார இவரை வாழ்த்தணும். பேர் என்ன?
வினித்குமார்.
வினித்குமாரை வாழ்த்தணும் எல்லாருமே. பொங்கல் அதுவும் உண்மையிலே சொல்கிறேன் பாருங்கள், இவங்களாம் அந்த வலு வருங்கால இந்திய தூண்கள் மாரி. அடுத்த நாள் அடுத்த நாள் இவங்களை வளர்ச்சி அடைஞ்சு விட்டா தான் அடுத்து போவாங்க அடுத்த கட்டத்துக்கு. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருக்கணும்.
Thanks.
பத்திரமா போகணும். ஹெல்மெட் இருந்தால் ஹெல்மெட் போட்டுக்கோ. போயிட்டு பத்திரமா பொறுமையாக போ. என்ன பொறுமையாக போயிட்டு ஊருக்கு போயிட்டு நீ ஃபோன் பண்ணணும்.
ஓகே ஓகே, thanks.
ஓகேம்மா, நன்றி சரி.
நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்குள்ளே நூற்றி ஐம்பது ஒரு வண்டி விற்று காட்டுற அப்படின்னு சொன்னாங்க. ஆ இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வண்டி விற்று காட்டுற அப்படின்னு சொன்னாங்க.
இரநூத்தம்பத்தொன்று இரநூத்தம்
இப்போ நான் எடுத்துன்னு போகிறது இரநூத்தி ரெண்டாவது வண்டி. சக்ஸஸ்ஃபுல்லாக பொங்கலுக்கு அவங்க வச்சிருக்கிற டார்கெட் வந்து முடிச்சிட்டாருங்க.
இரநூத்தி ஐம்பத்தி
இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
ஓகே ஓகேங்க, நன்றி, வணக்கங்க. பாருங்க, கிருஷ்ணகிரி மாவட்டம் போதா? ரைட், ஓகே. பத்திரம் பத்திரம், பொறுமை பொறுமை. ராகுகாலம் பார்த்து போமா, பத்திரமா. ஆ கூட போயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தினாக்கா ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. சீப் அண்ட் பெஸ்ட் எடுத்தாங்க. நிறைய வண்டி போயிடுச்சுங்க. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு மாட்டு பொங்கல் பாருங்க. இன்னைக்கு ஒரு நாலு வண்டி போச்சு. இன்னைக்கு ஒரு வண்டி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகான குடும்பம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. அதனால சொல்லிட்டு எத்தும் பார்த்துக்கு பாண்டிச்சேரி ரெகுலராக போன வரேன்னு சொல்லிட்டு இந்த இட்டியாசை பாருங்க. நேற்றுலாம் அந்த வண்டிலாம் பார்த்தோன்னா மூணே கால் லட்சம் சொன்னா மூணு ரூபாய்க்கெல்லாம் கேட்டாங்க, ரெண்டு தொண்ணூறு கேட்டாங்க. இன்னைக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்தோம் பாருங்க. அத்தவொன்று ரெண்டு நாற்பது கேட்டாங்க. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்தோம். நல்லா இருக்கணும்.
தம்பி வந்து மேன் மேலே வரலாம். நான் எங்கேருந்து வந்துடா சொல்லு பாருங்க. சொல்லு, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் வந்து சோத்துப்பாக்கம் வந்து செய்யூர் பவுஞ்சூர்லேருந்து வரோம். அண்ணனை டெய்லியும் வீடியோ போடுவார், டெய்லியும் நாங்கள் பார்ப்போம். பார்த்ததுல அண்ணனை நம்பி வந்தோம். அண்ணன் எங்களுக்கு ஏற்ற மாதிரியே எடுத்து கொடுத்துட்டாரு, என்ன எங்களுக்கு பிடிச்ச ரேட்லேயே.
ரைட் ரைட்டுமா.
அண்ணனை நம்பி வாங்க, எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி தருவார்.
எதிராக வண்டி எடுக்கிறோமா புதுடா?
அம்மா ஆப்ரேஷனு, அம்மாவால் ட்ராவல் பஸ்ஸில் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் எங்கே வெளியே போய் கேட்டாலும் ஒருத்தவங்க அவ்வளோ சீக்கிரமாக தர மாட்டாங்க வண்டி.
ஓ
அதனால் நம்மளுக்குன்னு ஒரு சொந்தமாக வண்டி இருந்துச்சுனாக்கா எப்போ வேணாலும் போயிட்டு வரலாம் ஹாஸ்பிட்டலுக்கு.
சூப்பர் சூப்பர் ராஜா, சூப்பர் ராஜா. இந்த சொல்லுங்கம்மா, எங்கே தர சொல்லுங்கம்மா. வந்தாங்க. பேச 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 சொல்லுங்க சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
பேசுமா.
நீங்கள் சொல்லுங்க, என்ன ஊரில் வரைக்கும் சொல்லுங்க.
ஹலோ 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 ஹலோ, நாங்கள் பவுஞ்சூர்லேருந்து வரோம்.
நாங்கள்
செய் இது மதுராந்தகம் பவுஞ்சூர் அந்த இடத்துலேருந்து வரோம். வந்த பிறகு வண்டின்னு வந்தோம். வந்து அண்ணா இருக்காங்க, விளம்பரம் கொடுத்தாங்க. அவங்க வந்து நல்ல மாதிரியாக முடித்து கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒரு நல்லதை செஞ்சு கொடுத்தாங்க. இதேமாரி எல்லோரும் வரணும், வந்து வாங்கிட்டு போகணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்மா. அப்படியே அப்படியே பாருங்க. இனிமேல் குடும்பத்தை வந்து பார்த்தி எல்லாம் ஏழ்மையான குடும்பம் தான், பணக்காரர் கிடையாதுங்க. ஒரு ஆசைக்கோசம் எடுத்துன்னு போகிறாங்க. இருக்கிற பொருளை இருக்கிற பொருள் சொல்லி கொடுக்குறோம். நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. இந்த அம்மா நல்லா நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும். அம்மா பேருக்குமா மரகதன்ற அம்மாவை நல்ல மாரி நோயிலேருந்து விடுபடணும்.
மரகதம்.
அந்த அம்மாவை மனசார வாழ்த்துங்க. ஒரு ஒரு கமார்ஸில் மரகதம் மரகதம்னு வார்த்தை வரணும். நன்றி, வணக்கம்.
ஆ இந்த வண்டி இப்போ வந்து நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வண்டி நாங்கள் எடுத்து இருக்கிறது. ஆமாம்.
நான் சொன்ன மாதிரி வித்துட்டு நான் வண்டி நான் வித்தாச்சு.
ஆ விற்றுச்சு. அண்ணா சொன்ன மாதிரி கரெக்டாக எல்லா எல்லா வண்டியுமே விற்றுட்டு இருக்கிறாரு. நாங்கள் வந்து இரநூத்தி ஐம்பத்தி நாலாயிரம் வண்டி.
ரைட்டு ரைட், சரி சரி.
நல்ல மாதிரியாக முடித்து கொடுத்தாங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ பாய். பாருங்கள், அட்டகாசமாக போகுது பாருங்கள் வண்டி. நல்லா இருக்குது எட்டியாஸு. ஆ பாய் பாய். நல்லா இருக்குது எட்டியாஸ். நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் எடுத்துப்பாங்க. ஆ பாய். மருதாந்தாங்கல் போகுது பாருங்கள் வண்டி, செம்மையாக இருக்குது பாருங்கள் எட்டியாஸு. கம்மி ரேட்டுங்க, எல்லாரும் வாங்க, நம்பிக்கையாக வாங்க, அழகாக எடுத்துன்னு போயிடுங்க.
டாட்டா ஜஸ்ட்டு சூப்பராக வண்டி கிளம்ப போகுது. இது கூட சீர்காழி கஸ்டமரு. வணக்கம் சார். Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக பாருங்க, நிறைய வண்டி போயிடுச்சு. இன்னைக்கு கூட பாருங்க, மாட்டு போல அடிக்க இன்றைக்கும் நாலு வண்டி போயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஐப் வந்தாங்கல்ல, அதான் ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்காரு, அங்கேருந்து வந்துருக்காரு, சென்னையிலேருந்து வந்துருக்காரு பாருங்க. இந்த பீட்டு ரெண்டு நாள் நின்றுச்சு. என் அம்மாட்ட ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா சொன்னாங்க. அண்ணன் வந்து ஒன்று நாற்பது கேட்டார், ஒன்று ஐம்பது கேட்டார். முன்ன முன்ன பேச்சு எடுத்து வந்த பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் எங்கேருந்து வந்தாலும் எடுத்து வந்து சொல்ல சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
வணக்கங்க, நான் சென்னை ஐயப்பநாள்லேருந்து வரேன். அண்ணனை நம்பி தான் வீடியோ யூடியூப் நிறைய பார்ப்பேன் நான். பார்த்தது அளவுக்கு நம்ம வந்தது சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. அண்ணன் கிட்ட நம்பி வந்தது.
கஸ்டமர்கிட்ட முன்ன பின்ன பேசி நமக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் எடுத்து கொடுக்குறாரு. நம்ம எதிர்பார்க்குற ரேட்டோட நல்ல ரேட்டுக்கு தான் எடுத்து கொடுக்குறாரு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆ, கண்டிப்பாக வரலாண்ணா, வரலாண்ணா.
கண்டிப்பாக வரலாம்.
வரலாம்.
சரி.
இது ஹைலைட்டே பார்த்தோன்னா ரெண்டு பேர் வந்தாங்க, மூணு பேர் அனந்தமி போல ஜம்முன்னு வந்தாங்க, பேசி ஜம்முன்னு சொல்ல. எங்கே தர சொன்னா நீங்கள்?
நான் சென்னை மயிலாப்பூர்லேருந்து வரேங்க. வண்டி நான் டிரைவரு. வண்டி எப்படி இருக்குதுன்னு நான் கூப்பிட்டு வந்திருக்கோம், பார்க்க வந்திருக்கோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணால் நல்லா இருக்குது. இப்போ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது மைலேஜ் நல்லா கொடுக்கறதுனால எடுத்துகிட்டு போகிறோம்.
இதில் கொடுக்குறோம்.
அந்த வண்டிக்காக ரொம்ப பொங்கல் அதுவும் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு முடிவாக இருந்துட்டோம். அது வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நன்றி. நம்ம
எல்லாம் எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா? எல்லாம் கண்டிப்பாக.
எல்லாரும் வரலாம், இன்னும் கண்டிப்பாக வரலாம். நல்லா தாராளமாக சகஜமாக இவர் வந்து பார்த்து பேசும்போதே தெரியுது.
ஒரு ஓனர் மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிட்டு நல்லா பேசுகிறாரு அண்ணன்.
ஆ உங்களுக்கு என்ன ரேட்டு எல்லாமே எப்படி பேசலாம், வாங்க போங்க முன்ன பின்ன வாங்க சொல்கிறதுலாம் அது உண்மையாக தான் இருக்குது.
சரி சரி சரி
அது பாருங்கள், வந்து பாருங்கள்.
சரி. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்னையோட பார்த்தோன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சாவது வண்டி விற்றுட்ட வெற்றிகரமாக. இதோட சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நாளைக்கு லீவு, நாங்கள் நாளைக்கு ஃபுல்டா ஒரு நாள் லீவ் விட்டு நாளைலேருந்து கடை ஸ்டார்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
பாருங்க, அட்டகாசமாக சாக்லேட் பீட் எடுத்துறாரு அங்கிள். சென்னை ஐயப்பந்தாங்கலேருந்து அழகாக போகுது பாருங்க வண்டி. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் நான் பண்ணித்தரேங்க. பாய். நானும் எங்கள் அப்பா அழகாக பண்ணித்தரேங்க. ஆ, சூப்பராக போகுது பாருங்க சாக்லேட் பீட்டுங்க. செவன் எயிட் சிக்ஸுங்க, ஃபேன்சி நம்பர் பாருங்க. பாய்ங்க, நன்றி, வணக்கம் அங்கிளாண்டி.